அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். அதாவது வந்து இந்த வசிய வலையில் சிக்கிக்கொள்ளக்கூடிய நபர்கள் யார்? வசிய வலைன்னா தன்னை அறியாமல் பிறரிடம் மாட்டிக்கொண்டு அதிலிருந்து வெளியே வர முடியாது. திரும்ப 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 அந்த இச்சையை தூண்டுகின்ற ஒரு விஷயத்தை வந்து காலம்பூரா அந்த கர்மாவை அனுபவிச்சுட்டே இருக்கிற ஜாதகங்கள் எப்படி இருக்கும்? நான் விவரம் சொல்கிறேன். அது உங்களுடைய ஜாதகத்தில் அந்த மாதிரி இருந்தால் நீங்கள் வந்து கவனமாக பார்த்திருந்து கொள்ளணும். அப்போ ஒருவருடைய ஜாதகத்தில் லக்கணம் அல்லது ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சனீஸ்வர பகவான் இருந்தாலோ அல்லது பார்த்தாலோ அந்த நபர் வசமாக மாட்டிக்கொள்வார். ஒரு ஜாதகத்திலே லக்கணத்துக்கு ரெண்டாம் இடத்திலோ ராசிக்கு ரெண்டாம் இடத்திலோ சனீஸ்வர பகவான் இருந்தாலோ ரெண்டாம் இடத்தை, சந்திரனுக்கு ரெண்டாம் இடத்தையோ லக்கணத்துக்கு ரெண்டா லக்கணத்துக்கு ரெண்டாம் இடத்தையோ சனி பார்த்து விட்டால் அவர் எங்காவது ஒரு இடத்தில் வந்து வசமாக மாட்டி பெரிய அவமானத்துக்கு உள்ளாவார். அதில் கவனமாக இருக்கணும். சனீஸ்வர பகவான் லக்கணத்துக்கு ரெண்டாம் இடத்தோடும் ராசிக்கு ரெண்டாம் இடத்து அதிபதியோடும் தொடர்பு பெற்றாலும் இந்த பிரச்சனை வந்துடும். அதற்கடுத்து எட்டாம் இடத்தில் வந்து செவ்வாய் பகவான் இருந்தாலும் நம்பிக்கையான நபர்களே வசியம் செய்யும் சூழ்நிலையை தருகிறது. எட்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கிற நபரை பாருங்க, அவர் யார்ட்டையாச்சும் மாட்டியிருப்பார். மாட்டிக்கொண்டு விட்டுரும். மாட்டிட்டு என்ன சொன்னேன்னா அதிலிருந்து மேலா மேல முடியாத ஒரு துயரத்தை கஷ்டத்தை கொடுத்துரும். சரி, கொஞ்ச நாளைக்கு வந்து என்ன சொல்கிறான்னா எல்லாத்துக்கும் லீவு விட்டு வந்து பொட்டணத்தெல்லாம் கெட்டி வச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பார். திரும்பவும் என்ன சொல்கிறான்னா உள்ளே வந்து விழு, உள்ளே வந்து விழு அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை உருவாக்கிறோம். இது ஜோதிட ரீதியாக வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நம்ம பார்த்த விஷயங்கள். அப்போ ஜோதிட ரீதியாக நம்ம இதெல்லாம் பார்த்துருக்கிறதுனால நீங்கள் என்ன செய்யணும், உங்களுடைய ஜாதகத்தில் லக்கணத்துக்கு ரெண்டாம் இடத்தில் சனியோ, ராசிக்கு ரெண்டாம் இடத்தில் சனியோ, லக்கணத்திற்கு வந்து என்ன சொன்னான்னா எட்டாம் இடத்தில் சனியோ, லக்கணத்துக்கு எட்டுக்குடையவரோடு வந்து என்ன சொன்னான்னா செவ்வாய் சேர்ந்தாலும், லக்கணத்துக்கு ரெண்டு குடையவரோடு ராசிக்கு ரெண்டு குடையவரோடு என்ன சொன்னான்னா சனி சேர்ந்தாலும் இந்த மாதிரி வசிய வலையில் வந்து கண்டிப்பாக சிக்குவார்கள். நான் நிறையா பேர் சிக்கிக்கிட்டு என்ன சொல்கிறேன்னா வந்து அலை இருக்காங்க இருக்காங்க. அது வந்து என்ன சொல்கிறேன்னா ஒரு இச்சை, அது ஒரு இச்சை. அந்த இச்சை வந்து என்ன சொன்னான்னா வசியத்தை வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து இவர்களை நீங்கள் பண்ணலான்னு நினைக்கிங்க, உங்களை வந்து இவங்க வசியம் பண்ணுவாங்க. லக்கணத்துக்கு ரெண்டாம் இடத்துல சனி, ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சனி இருந்தாலோ, ரெண்டு குடையவனோடு சனி சேர்ந்தாலோ பார்த்தாலோ பத்து நிமிஷத்தில் வந்து இந்த நபர்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து தனக்கு தேவையான ஒன்றை வசியம் பண்ணுவார்கள். வசியம் பண்ணால் என்ன நடக்கும்? அந்த வசியம் என்பது எதற்காக? உயிர்காரகம் சார்ந்த விஷயத்திற்காகவும் பொருள்காரகம் சார்ந்த விஷயத்திற்காகவும். உயிர்காரகம் சார்ந்த விஷயத்திற்கும் பொருள்காரகம் சார்ந்த விஷயத்திற்காகத்தான் இந்த வசியர். ஒன்று உணர்ச்சியை கொடு, இல்லைன்னா துட்டை கொடு, இதுதான் நடக்கும். அதே சமயத்தில் எட்டாம் இடத்துல செவ்வாய், இந்த எட்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறவங்க வந்து என்ன சொன்னான்னா ஒருத்தரை இவங்களும் மேலே போகிறாங்க, இன்னொருத்தனையும் வீழ்த்தி வந்து என்ன சொல்கிறான்னா நானும் விழுகிறேன் நீயும் உள்ளே விழு, ரெண்டு பேரும் ஜாகதிக்குள்ளே வந்து என்ன செய்ய பின்னி பிணைஞ்சு கிடக்கும், தெருவில் இருக்கிறவங்க பார்த்து எல்லோரும் சிரிக்கட்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை வந்து இந்த மாதிரி அமைப்புடைய கிரக நிலைகள் உங்களை பண்ணி விட்டுரும். அதனால் எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா வந்து இந்த மாதிரி வசிய வலையில் வந்து வெல் விழுந்தாலும் உங்களுக்கு விழ வைக்கக்கூடிய சக்தி இருந்தாலும் பிறர் உங்களை வீழ்த்துவதற்கு இந்த ரெண்டு கிரகத்தோடைய அமைப்பு இருந்தால் அப்படியே தூண்டில் போட முடியும், தூண்டில் போட முடியும். என்ன காரணம்னா காலபுருஷனுக்கு எட்டாம் இடம் வந்து என்ன சொல்கிறான்னா செவ்வாயோடைய வீடு, காலபுருஷனுக்கு பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய வீடு சனி வீடு. இந்த ரெண்டு கிரகத்தை தான் அழகாக சுட்டி காட்டியிருக்கான். அப்போ அந்த சனி என்று சொல்லக்கூடியது கும்பம், விருச்சிகம் என்பது எப்பயுமே எட்டாம் இடம் என்பது ஒரு மறைவு ஸ்தானம். அப்போ இவர்கள் ரெண்டு பேருமே வந்து என்ன சொல்கிறான்னா கொஞ்சம் நல்ல மனிதர்கள் தான். அந்த ரெண்டு கிரகம் நல்ல கிரகம்தான். ஆனால் காலத்தால் சந்தர்ப்பத்தால் இந்த மாதிரி ஒரு சனி ரெண்டு குடையவன், ராசிக்கு ரெண்டு குடையவனும் லக்கணத்துக்கு ரெண்டு குடையவனோடு சேர்ந்தாலோ ரெண்டாம் இடத்தை பார்த்தாலோ வசிய சக்தியில் வந்து அவரும் வீழ்வார், நம்மளையும் வீழ்த்துவார். எட்டாம் இடத்தில் யார் பெண்ணுக்கோ ஆணுக்கோ செவ்வாய் இருந்தால் கண்டிப்பாக வந்து ஒன்று இப்படி ஜாதகத்தை பார்த்தவொடனே என்ன சார் கொஞ்ச நேரம் பேசினீங்கன்னா வந்து என்ன சொன்னான்னா வந்து கிளிக் ஆயிரும். அதனால் தப்பாக தப்புக்கு பயன்படுத்திடாதீங்க. தப்புக்கு பயன்படுத்தினா பயன்படுத்தி வந்து நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க? ஒன்று, அதில் என்னைக்கு இருந்தாலும் என்ன சார் கர்மா வந்து பீடிக்கத்தான் செய்யும். கர்மா பீடிக்காமலாம் இருக்காது. அப்போ நம்ம வந்து என்ன சொல்கிறோன்னா எல்லாத்தையும் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா கற்று வைத்து கொள்ளுங்கள், களவையும் கற்று வைத்து கொள்ளுங்கள். களவையும் கற்று மரம்னு தான் சரி, எல்லாம் தெரியணும். ஏன்னா களவாங்கவே தெரியாது அப்படின்னீங்கன்னா அவங்கள ஏமாற்றிடுவான். ஏன்னா களவாங்க தெரியும், ஆனால் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நான் அதை செய்ய மாட்டேன்னு சொல்லக்கூடியவன் கெட்டிக்காரன். அப்போ ஒவ்வொன்றும் ஜோதிடத்தில் வந்து அற்புதமாக இருக்கிறது. அதனால் இந்த மாதிரி அமைப்புடையவர்களிடமும் நமக்கு இருந்தாலும் நாம் கவனமாக இருக்கணும். இல்லைன்னா நம்மேல் வலை வீசப்படும் அல்லது நாம் பிறருடைய வலையில் வீழ்ந்து விடுவோம் அப்படின்னு கூறி கவனமாக இருங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.